உறுதியாக இருக்கும் அண்ணாமலை மோடியின் வருகையில் நடந்த ட்விஸ்ட், அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு. ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் திறக்கும் விழாவிற்கு வந்த பிரதமர் மோடி பங்கேற்ற நிகழ்ச்சியின் மேடையில் பாஜக தலைவர் அண்ணாமலை இடம்பெறாமல் இருந்தார். அதே நேரத்தில் அந்த மேடையில் பாஜக சட்டமன்ற குழு உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் பாஜக தலைமை அண்ணாமலைக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை குறைத்து கொண்டது போன்று ஒரு தரப்பினர் பொய்யான தகவலை பரப்ப தொடங்கினார்கள். ஆனால் இதற்கு முன்பும் சரி, பாஜக தலைவரான அண்ணாமலை எந்த ஒரு அரசு நிகழ்ச்சியிலும் மேடையில் இடம்பெற மாட்டார். கட்சி நிகழ்ச்சியில் மட்டுமே பிரதமர் மற்றும் அமித்ஷாவுடன் மேடையில் இடம்பெற்றிருப்பார். மேலும் ராமேஸ்வரம் வந்த பிரதமர் மோடி ராமேஸ்வரம் கோவிலுக்கு செல்லும் போது பிரதமர் உடனே அண்ணாமலை சென்றார். அந்த வகையில் இப்போது வரையும் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் இருவருக்கும் அண்ணாமலை செல்லப்பிள்ளையாகவே இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் மாற்றம் செய்ய இருப்பதாக தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் அண்ணாமலைக்கு ஜாக்பாட் அடிப்பது போன்ற இரண்டு சாய்ஸ் அமித்ஷா கொடுத்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சமீபத்தில் டெல்லி சென்ற பாஜக தலைவர் அண்ணாமலையை ஒரே நேரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் ஆகிய மூவருமே ஒரே நேரத்தில் அண்ணாமலையிடம் ஆலோசனை நடத்தியுள்ளனர். அதாவது டெல்லியில் அமித்ஷா, ஜே பி நட்டா மற்றும் பி எல் சந்தோஷ் ஆகிய மூவரும் ஒரே நேரத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் பேசுவது என்பது டெல்லி பாஜக தலைமை எந்த அளவிற்கு அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது என்பதை பார்க்க முடிகிறது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். அப்படி டெல்லியில் நடந்த ஆலோசனையில் அதிமுகவுடன் கூட்டணி அவசியம் குறித்தும், மேலும் அதிமுகவுடன் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை மட்டும்தானா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பின் அடுத்து பிளான் என்ன என்கிற அனைத்தும் பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தெரியாமல் எதுவும் நடைபெறவில்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது டெல்லி வட்டாரங்கள். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலைக்கு ஜாக்பாட் அடித்தது போன்ற இரண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று மத்திய அமைச்சர், இரண்டாவது தேசிய பொதுச் செயலாளர் பதவி என இரண்டில் ஏதாவது ஒன்றை அண்ணாமலை என்ன விரும்புகிறாரோ அதை அவரே எடுத்துக்கலாம் என மிகப்பெரிய பதவியை கொடுக்கும் முன் வந்திருக்கிறார்கள் அமித்ஷா, ஜே பி நட்டா மற்றும் பி எல் சந்தோஷ் ஆகியோர். இதில் அண்ணாமலை பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவியை ஏற்றுக்கொண்டால் அடுத்த மூன்று வருடத்திற்கு பின்பு பாஜக தேசிய தலைவர் பதவி கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. ஆனால் அண்ணாமலை தனக்கு தமிழக அரசியலை விட்டு வர மனமில்லை என்றும், அதனால் தனக்கு எந்த ஒரு பொறுப்பும் வேண்டாம், தமிழக பாஜக வளர்ச்சிக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டு ஒரு சாதாரண தொண்டனாக பணியாற்றுகிறேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்தும் பாஜக தலைமையில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இல்லாமல் கூட்டணி வைத்து போட்டியிட்டால் பாஜகவுக்கு என்ன பலன் கிடைக்கும் மற்றும் எடப்பாடியுடன் கூட்டணி அமைத்து பாஜக போட்டியிட்டால் பாஜகவுக்கு ஏற்பட இருக்கும் பின்னடைவு என்ன என்கிற மொத்த டேட்டாவையும் அண்ணாமலை மேலிடத்தில் கொடுத்துள்ள நிலையில் தற்பொழுது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதை கைவிட்டுவிட்டு செங்கோட்டையனை வைத்து எடப்பாடியை அதிமுகவிலிருந்து வெளியேற்றும் வேலையை பாஜக மேலிடம் காய்களை நகர்த்தி வருவதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.